Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஹோட்டல் சுவையில் சௌசக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மேராக்காய், மேராக்காயின்னு சொல்லுவாங்க, சௌசக்காயின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மேராக்காயின்னே சொல்லலாம். மேராக்காய் ஒன்று, தாளிக்க கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்புங்க. சோம்பு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், வேக போடையில் போ போடணும். அப்புறம் பைத்தம்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். இப்போ நம்ம வந்து மேராக்காயை பொடியாக கழுவிட்டு தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சவுசவுக்காயை கட் பண்ணி வச்சுக்கணுங்க பொடியாக. இது வந்து பைத்தம்பருப்பு. இதில் லைட்டாக ஒரு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம குக்கருக்குள்ளே வைக்க போகிறோம். பச்சை மிளகாய் என்கிட்ட இல்லைங்க. பச்சை மிளகாய் இருந்தால் வேக வைக்கிறப்ப இது கூடயே போட்டுருங்க. இதில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேங்க, ரொம்ப வச்சிடாதீங்க. இப்போ நானே அதிகமாக தான் ஊற்றிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் சோம்பு தூள் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஆறு க கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க, இதிலே போட்டுக்கலாம். இதிலே ஏன் போடுறதுன்னா தாளிக்கையில் நம்ம போட்டாக்க வாயில் நறுக்கு நறுக்குன்னு வருங்க. அதனால் அதில் போட மாட்டேன். நீ புளிக்குழம்பு தான் வச்சுருக்கிறேன், இந்த கூட்டு செய்கிறேன். இதை சாப்பாட்டில் போ போட்டு சாப்பிட்டாலும் வடகம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து நாலு விசில் விட்டுக்கலாம். பச்சை மிளகா இருந்தால் இதில் ஒரு மூணு கட் பண்ணி போ, அதாவது நீல வட்டத்தில் லேசாக வகுந்துட்டு ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுறாதீங்க, விதையாக இருக்கும். நீல வட்டத்தில் அப்படியே போட்டுருங்க. லேசாக மு முனையில் மட்டும் வந்து கட் பண்ணிவிட்டு இதை சுற்றி போட்டுருங்க. உங்களுக்கு காரம் வேணும்னாக்க வேறு எதுவும் போட தேவையில்லைங்க இதில். இப்போது நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக வெந்துருச்சுங்க, பருப்பெல்லாம் வெந்துருச்சு நல்லா. இப்போ இதை வந்து தாளிக்க வேண்டியது தாங்க. இப்போது ஆயில் ஊற்றிருக்கேங்க. வாசனை இல்லாத ஆயிலாக ஊற்றுங்க. நல்லெண்ணெய் தவிர மற்ற எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வேக வச்ச மேரக்காயை இதில் போட்டுக்கலாங்க. ஒரு இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு பாருங்கள், இந்த அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா தண்ணி வற்றி வந்தோடனே பருப்பு போட்டு இறக்கிற வேண்டியதாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் துருவி போட்டுக்கோங்க, பிடிச்சா போட்டுக்கோங்க. எனக்கு பிடிக்காதுங்க, தேங்காய் வாயில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் இது வந்து தண்ணி வற்றி வந்தோடனே அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி இப்படி லைட்டாக இருக்கையிலேயே பருப்பு போட்டுடலாங்க. வேக வச்ச பருப்பு போட்டுடலாம். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கையிலேயே இறக்கிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனாக்கா ரொம்ப ட்ரை ஆனால் நல்லா இருக்காது. இது ஆறின உடனே அப்படியே கெட்டியமாக ஆயிருங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஒரு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டியமாக இருந்தால் நல்லாவா இருக்கும் சொல்லுங்கள். கொஞ்சம் கூட்டுன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கையிலேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறினோடனே கெட்டியமாக ஆயிரும். ஹோட்டல் சுவையில் சவுசவுக்காய் கூட்டு செய்வது எப்படி? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.